தமிழரசுக் கட்சியின் மட்டு மாநகர சபை மேயராக ஊடகவியலாளர் சிவம் தெரிவு. நிலவும் சீரற்ற காலநிலை. திறக்கப்பட்டுள்ள வான்கதவுகள். செம்மணி மனித புதைகுழி விவகாரம். அனுரவுடன் சஜித் அணி வலியுறுத்திய விடயம். சிஐடியிலிருந்து வெளியேறினார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். சிறைச்சாலை ஆணையாளர் விவகாரம். நீதிமன்றத்தில் அம்பலமாகிய உண்மைகள். எஸ்எல்பிசி எஸ்எல்ஆர்சி தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். சி வி விக்னேஸ்வரன் மற்றும் சுமந்திரன் கூட்டு. இலங்கையில் புதிய கோவிட் பரவியதா? பொதுமக்களுக்கு வெளியான அறிவிப்பு. மட்டக்களப்பு மாநகர சபையின் மேயராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் சிவம் பாக்கியநாதன் இன்று புதன்கிழமை போட்டிகளின்றி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த மாநகர சபைக்கான முதல்வர் பிரதி மேயர் தெரிவு செய்யும் நிகழ்வு மாநகர சபை ஆணையாளர் தனஞ்சியன் ஏற்பாட்டில் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அஸ்மி தலைமையில் மாநகர சபையில் நடைபெற்றுள்ளது. தற்போது மாநகர சபையின் முதல்வராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் சிவம் பாக்கியநாதன் போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து பிரதிமேயரை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் வைரமுத்து தினேஷ்குமாரையும் பந்து சின்னத்தின் போட்டியிட்ட சுயேட்சை குழு சத்தியசீலன் ஆகியோரை முன்மொழியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதி மேயரை தேர்ந்தெடுப்பதற்கான பகிரங்க வாக்கெடுப்புக்கு விடப்பட்டதை அடுத்து தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் வைரமுத்து தினேஷ்குமார் பதினெட்டு வாக்குகளையும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட சுயேட்சை குழு சத்தியசீலன் நான்கு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டதுடன் பன்னிரண்டு பேர் நடுநிலையாக இருந்து கொண்டனர். இதில் வாக்கெடுப்பில் பதினெட்டு வாக்குகளை பெற்ற தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் வைரமுத்து தினேஷ்குமார் பிரதிமேயராக தெரிவு செய்யப்பட்டார். இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத் ஞா ஸ்ரீநேசன், இரா சாணக்கியன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
முதல்வராக சிவம் பாக்கியநாதன் அவர்களை நான்
கௌரவ உறுப்பினர் அவங்களோட பேரை சொல்லி நீங்க சொல்லுங்க.
சிவம் பாக்கியநாதன் அவர்களை மாசிலாமணி சண்முகலிங்கம் ஆகிய நான் முன்மொழிகிறேன்.
நவரத்னராஜா ரகுநாதன் ஆகிய நான் அதை வழிமொழிகிறேன்.
இதன் அடுத்த கட்ட நகர் நகர்வாக சட்ட ஏற்பாட்டின் பிரகாரம் கௌரவ முதல்வர் தெரிவு செய்யப்படுகிற அதே கூட்டத்தில் கௌரவ உப முதல்வர் அவர்களும் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஏற்பாடு இருக்கின்றது.
நான் வைரமுத்து தினேஷ்குமார் அவர்களை முன்மொழிகிறேன்.
தெரிவிக்காக இருவரது பெயர்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. கௌரவ உறுப்பினர் பி தினேஷ்குமார் கௌரவ உறுப்பினர் கே சத்யசீலன் என்ற இரண்டு உறுப்பினர்களது பெயர்கள் முன்மொழியப்பட்டிருக்கிறது.
மத்திய மலைநாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை தொடர்ந்து நுவரேலியா மாவட்டத்தில் கடும் மழை பெய்து வருகிறது. நேற்று இரவு முதல் நுவரேலியா மாவட்டத்தில் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக ஆறுகள், நீரோடைகள் ஆகியன பெருக்கெடுத்துள்ளன. நீரேந்து பிரதேசங்களில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியதன் காரணமாக நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதனால் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு இன்று அதிகாலை திறக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹாசல் நீர் தேக்கத்தின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதேவேளை நோட்டன் பிரிட்ஜ் பகுதியில் அமைந்துள்ள விமல சுரேந்திர நீர்த்தேக்க பகுதியும் கடுமையாக மழை பெய்து வருவதனால் அந்த நீர்த்தேக்கத்தின் ஆறு கதவுகள் ஊடாக நீர் வான் பாய்கிறது. எனவே நீர்த்தேக்கங்களுக்கு கீழ் தாழ் நிலப்பகுதியில் வாழும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்ட் கிளேயர் டெவன் ஆகிய நீர்வீழ்ச்சிகளில் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. வடக்கில் தொடர்ந்து தோண்டப்படும் மனித புதைகுழி தொடர்பில் அனுர அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த வேண்டும். அத்தோடு கடந்த Rajapaksa அரசாங்கத்தைப் போல் இந்த விவகாரத்தை அனுர அரசும் கிடப்பில் போடக்கூடாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். மனித புதைகுழி அகழ்வுக்கு நிதி வழங்குவோம், விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று வெறும் வார்த்தைகளாய் கூறிவிட்டு இந்த அரசாங்கம் இருக்கக்கூடாது. வடக்கில் செம்மணி உள்ளிட்ட பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்படும் எலும்புக்கூடுகளை பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி உண்மையை கண்டறிய அரசு முழுவீச்சுடன் செயற்பட வேண்டும். குற்றங்கள் நடந்திருப்பின் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விடயத்தில் நீதிமன்றமும் நடுநிலையும் முழு கரிசனை செலுத்தும் என நம்புகிறோம் என்று தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறி சென்றுள்ளார். சுமார் ஒரு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பான வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். நீதிமன்றத்தையே வியப்பில் ஆழ்த்தும் வகையில் சிறைச்சாலை ஆணையாளர் துஷார உப்புல்தெனிய தொடர்பான உண்மைகளை நீதிமன்றத்திற்கு வழங்கிய மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். சிறைச்சாலை ஆணையாளர் துஷார உப்புல்தெனிய இன்று Colombo நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார். குறித்த வழக்கானது இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையில் உப்புல்தெனியவை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இடைநீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் இன்று பிற்பகல் Colombo தலைமை நீதிவான் தனுஜ லக்ஷ்மாலி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி நவீன் இந்திரதிச சந்தேக நபரை பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கோரியுள்ளார்.
இருப்பினும் சட்டமா அதிபர் சார்பாக வழக்கு தொடர்ந்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன்வைத்த சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதிமன்றம் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் அதுல திலகரத்ன என்ற கைதி தற்போது நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக திலீப பீரிஸ் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்று முடிவடையவில்லை என்று பல ஆண்டுகளாக நடந்து வரும் ஒரு மோசடியான ஒரு சில நாட்கள் முடிவுக்கு கொண்டுவர முடியாது என்றும் திலீப பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் குற்றவாளிகள் மீது நுட்பமானவர்கள் என்பதால் இந்த விசாரணை முடிவுக்கு குறைந்தது இரண்டு வாரங்கள் ஆகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தையே வியப்பில் ஆழ்த்தும் வகையில் இந்த விசாரணைகள் குறித்த உண்மைகள் அடுத்த விசாரணையில் முன்வைக்க நடவடிக்கை எடுப்பேன் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் மற்றும் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தை ஒருங்கிணைந்து ஒரு அரச கம்பெனியாக தயாரிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாடும் போது வெகுஜன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய அப்போதைய அரச தொழில் முயற்சிகள் மீட்கட்டமைப்பு அலகின் மூலம் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் மற்றும் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் ஒருங்கிணைந்து கம்பெனிகள் சட்டத்தின் கீழ் அரச கம்பெனியாக ஸ்தாபிக்கப்பட வேண்டுமென விதைந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. ஆனாலும் அது தொடர்பாக இதுவரையில் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆயினும் ஒன்றுக்கொன்று வித்தியாசமான தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்துதல் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் ஒலிப்பதிவு கூடங்களை விடவும் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் ஒலிப்பதிவு கூடங்கள் அதிகளவான இடப்பரப்பு தேவைப்படுதல், அவற்றின் ஒலி ஒளி பரப்புகள் கோபுரங்கள் பல்வேறு இடங்களில் காணப்படுதல் போன்ற காரணங்களால் ஒருங்கிணைப்பு செய்வதிலுள்ள சிரமங்களால் குறித்த இரு நிறுவனங்களையும் ஒருங்கிணைப்பதில் எதிர்பார்க்கப்படும் பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியாது என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கிணங்க இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் மற்றும் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தை தொடர்ந்தும் தனித்துவ அடையாளங்களோடு கூடிய வேறான அரச தொழில் முயற்சிக்கான முறையான மூலோபாய வணிக திட்டம் ஒன்றின் மூலம் தொழிற்பாட்டு வினைத்திறன் மற்றும் வருமான நிலைகளை அதிகரித்துக் கொண்டு செல்வதற்காக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் விக்னேஸ்வரனும் இன்று மாலை நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டனர். இந்த உடன்படிக்கை இன்று மாலை Colombo இல் உள்ள விக்னேஸ்வரன் இல்லத்தில் கையெழுத்திடப்பட்டது. உடன்படிக்கையில் நல்லூர் பிரதேச சபையின் முதல் இரண்டு வருடங்கள் தவிசாளர் பதவியை தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் அடுத்த இரண்டு வருடங்களில் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் வழங்கப்பட இருக்கிறது.
இந்த உடன்படிக்கை நல்லூர் பிரதேச சபைக்காக மட்டுமே என தெரிவிக்கப்பட்டாலும் பிற இடங்களில் தமிழ் மக்கள் கூட்டணி இலங்கை தமிழரசுக் கட்சியை முழுமையாக ஆதரிக்கும் என்று தெரியவந்துள்ளது. இலங்கையில் புதிய கோவிட் பத்தொன்பது மாறுபாடு பரவும் அபாயம் இல்லை, எனவே தேவையற்ற அச்சத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சரின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க தொற்று நோயியல் பிரிவின் தரவுகளின் அடிப்படையில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கடந்த சில வாரங்களாக ஆசிய நாடுகளில் பரவி வரும் கோவிட் பத்தொன்பது தொற்றுகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. மேலும் இலங்கையில் நாடளாவிய ரீதியில் தயார்படுத்தும் பொது சுகாதாரத்தை பாதுகாக்கவும் சுகாதார அமைச்சகம் தேவையான நடவடிக்கையை எடுத்துள்ளதாக அமைச்சரின் செயலாளர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் சாத்தியமான தொற்று நோய் சூழல்களை முன்கூட்டியே அடையாளம் காண தேவையான ஆய்வு கண்காணிப்பு அமைப்புகள் தீவிரமாக செயற்பட்டு வருவதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சுகாதார அதிகாரிகள் காலப்போக்கில் கோவிட் பத்தொன்பது சூழலில் ஏற்படும் மாற்றங்களை கண்காணித்து வரும் அதேவேளையில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சரின் செயலாளர் அதிகாரப்பூர்வமாக வழங்கும் தகவல்கள் மட்டுமே பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறு கேட்டுக் கொண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.